ஒரு நூல் வந்து அவர் 7 வார்த்தையில எழுதி வச்சுட்டு போயிட்டாரு சார். திருக்குறள் மட்டும் படிச்சா நமக்கு புரியல சார். அப்ப அது ஒருத்தர் கூட இருந்து நமக்கு ஒத்துழைக்க வேண்டியிருக்குது. அவர் என்ன சொன்னாரு? பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை அப்படின்னு சொன்னார் சார். அறிவுன்னு சொல்லி அவருக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எல்லாம் எதை எதெல்லாம் அறிவுன்னு சொல்லி இருக்கிறாங்களோ அதுல எல்லாம் சலிச்சு புடைச்சி எடுத்து பாத்தீங்கன்னா தலையாயதா நிக்கிறது என்ன இருக்குன்னா பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல். எல்லா உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும், அதுதான் தலை சிறந்த அறிவு சார். இப்ப எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் சொன்னாரு, உலக அளவுல சமத்துவம் வரணும், சமாதானம் வரணும். அந்த சமத்துவமும் சமாதானமும் எப்ப வருகிறதுன்னு சொன்னா பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பும் தான் வருகிறது. ஆகையினாலதான் உலகத்துல இருக்கிறவங்க சொன்னதுல எல்லாம் தலையாயது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். சரி, இந்த பகுத்துன்றதுன்னா என்ன? மறுபடியும் அங்க வந்துருது விஷயம். யாரோ கொடுத்த நன்கொடையை நான் 4 பேர்த்துட்டு பிச்சுட்டு கொடுத்துட்டு போறது கிடையாது, அது பகுத்துண்டல் கிடையாது. தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றாள் அப்படின்னு சொன்னான். என்னுடைய வீட்டுல இருந்து என்னுடைய முயற்சியில நான் உற்பத்தி பண்ண பொருள் இருக்குல்ல, அதை மத்தவங்களோட பகிர்ந்து உண்ணணும். சரிதானா? தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றாள். சரிதானா? அதை யார் செய்ய முடியும்னு சொன்னா உழவர் மட்டும்தான் செய்ய முடியும். சரிதானா? எப்ப உழவு விட்டு விலகி வந்துட்டீங்களோ உங்களால அதை செய்ய முடியாது. சரிதானா? உங்களால அடுத்தவங்களத வாங்கி தான் இன்னும் 4 பேருக்கு கொடுக்க முடியும். ஆகையினால நம்ம உங்க எல்லாருக்கும் முன்னாடி நான் வைக்கிற ஒரு யோசனை, பட்டணத்துக்கு வந்துட்டீங்கன்னா கூட உங்க மொட்டை மாடியில எப்படி காய்கறி உற்பத்தி பண்றதுன்னு கொஞ்சம் யோசிங்க.